அனைவருக்கும் வணக்கம். பண்பாடு மற்றும் விளையாட்டு வார போட்டிகளில் வின்னர்ஸை செலக்ட் செய்யும்போது ஏதாவது தவறு செய்திருந்தால் அது எவ்வாறு ரீசெட் செய்து சரி செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைல் ப்ரௌசரில் எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலோட லாகின் டீட்டெயில்ஸ் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைட் டாப் கார்னர் உங்களுக்கு த்ரீ லைன்ஸ் டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெனு பார் வந்திருக்கும். அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா காம்படிஷனில் ப்ரோக்ராம் இருக்கும், ப்ரோக்ராம்ஸ்னு அதை கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் பார் ஏஜ் அப்படிங்கிறதுல class one to five select பண்ணிங்க. டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறதுல எந்த கா இண்டிவிஜுவலாக டீமில் எதில் வந்து நீங்கள் வின்னர் வந்து லாங்காக ராங்காக செலக்ட் பண்ணிக்கிங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல எந்த ஈவெண்ட்டை வந்து நீங்கள் வின்னரை வந்து சேஞ்ச் பண்ணணுமோ அந்த ஈவெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வியூ வின்னர் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் தவறுதலாக எந்த போட்ட அந்த வின்னர்ஸ் லிஸ்ட்டு இங்கே வந்திருக்கும். மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இப்போ மறுபடியும் நீங்கள் செலக்ட் வின்னர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போது சரியான வின்னரை நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்கள். இதே போல் சரியான வின்னர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் enter the video video link அப்படிங்கிறதுல அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா the selected winner list cannot be edited, please check before submitting the winner winners லிஸ்ட்னு கேட்குறாங்க. நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா வின்னர்ஸ் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இதே போல் ஏதாவது ஈவெண்ட்டுக்கு நீங்கள் வின்னர்ஸ் வந்து ராங்காக செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரீசெட் பண்ணி சரியான வெற்றியாளர்களை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நன்றி.